என் திங்ஸ தொட்டா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். எந்த கெஸ்டும் இங்க இருக்க மாட்டாங்க.
டென்ஷன் ஆகாதீங்க என்ன, லெஸ் டென்ஷன் மோர் வொர்க்.
என் திங்ஸ தொட்டா நானும் கைய வைப்பேன். ஆனா கெஸ்ட் மேல கைய வைப்பேன். கெஸ்ட் எல்லாம் இங்க இருந்து தெரிச்சிட்டு ஓடுவாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் language.
Excuse me, sorry for the disturbance.
பார்த்து பேசுங்க.
எனக்கு பார்த்து பேசணும்னு இல்ல, நான் அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்ல பார்வதி.
நக்கல்யா உனக்கு?
சம்பந்தமே இல்லையே.
என்ன சாப்பாடு? What is this? யா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
Get the dog out of this place.
புகடா வேணுமா?
Disgusting, please throw them out.
இத எடுத்துட்டு போயிடுங்க, எனக்கு வேணாம்.
நம்ம வெளிய போ சொல்றாப்ல. ஏய், எங்க வரது?
இரு போட்டு
இத எடுத்துட்டு போயிடுங்க. She just sneezed here. I don't want to eat.
இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காட்டி பண்ணிடுவேன்.
மூடிட்டு இங்கே நில்லுங்க, அவ்வளவுதான்.
வெளியில விடுங்க.
இல்ல முடியாதுங்க. அப்ப என்னாலயே முடியாது.
வெளியில விடுங்க. போடாடே.
என்னது? சாரி சித்தப்பா, காலைல பல்லு வளர்க்கல.
திங்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. திங்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. திங்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
இதோ வந்துட்டேன்.
என் திங்ஸ தொட்டா நான் இங்க இருக்கிற திங்ஸ தொடுவேன்.
டேய் டேய், அத தொட்டிங்க கைய வெட்டி புடுவே ராஸ்கல்.
ஒரு தடவை இந்த சிச்சுவேஷன் அட்ரஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு.
இல்ல, இந்த மேனேஜர் தானே எல்லாத்தையும் பண்றாரு. அசிஸ்டன்ட் மேனேஜர் மேனேஜரும் சேர்ந்து.
என்னாச்சு? எதனா உடைச்சீங்க? ஒண்ணு இல்லையா?
ஒரு வார்த்தை என்கிட்ட வந்து பேசுங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கன்னு நான் அவ்வளவு வாட்டி சொன்னேன்.
தொண்டை தண்ணி கத்துற முது பெயின்.
நான் என்னோட நல்ல பிஹேவியர் நேத்து காமிச்சிட்டேன், கேக்குறதுக்கு ரெடியா இல்ல. இன்னைக்கு எனக்கு பேட் பிஹேவியர் ஒண்ணுமே பண்ண முடியாது.
எங்களை உங்களால எதுவுமே செய்ய முடியாது.
அதுதான் பேட் கேரக்டர்னு சொல்லிட்டா இல்ல, இப்ப காமிச்சு தான் ஆகணும். எங்க போயிருந்தீங்க நீங்க எல்லாம்? என்ன கோமால இருந்தீங்களா?
என்ன சரிதானே?
ஆமாங்க.
அப்ப சொல்லு.
முடியாது, வெளில போக முடியாது.
என்னால என்னங்க பண்ண முடியும்? கழுத்தை பிடிச்சி எப்படிங்க நான் வெளில தள்ளுவேன்?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா
Ma'am, I am very sorry ma'am. அவங்கள என்னால கழுத்தை பிடிச்சி வெளில தள்ள முடியல மேம். பிசிக்கலா என்னால பண்ண முடியல.
என்னையா சொல்றீங்க? இப்படி எல்லாமா பண்ணுவீங்க?
நீங்க தள்ள வேணாம் அட்லீஸ்ட், பட் சாப்பிடும்போது தும்புனா என்னங்க பண்றது?
சாவு சாவும்ல.
யாருக்கெல்லாம் நாங்க நேத்து ஸ்டார்ஸ் கொடுத்தோமோ திரும்ப குடுக்குறீங்களா?
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல?
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
நீங்க உங்க பிரச்சனை தீர்க்கிறதுக்கு எங்களை ஒரு இதுவா யூஸ்
இதனால தான் லெஃப்ட், இதனால தான் leaving.
Bro, it's very wrong bro.
Wrong தான், அவர் பண்றது எல்லாமே ராங் தான்.
நீங்க பண்றீங்க, ஆனா இப்படி கெஸ்ட் முன்னாடி அவங்க பக்கத்துல போய் துப்பாதீங்க, ஓகேவா? அது உங்களுக்கு இங்க பண்ணுங்க, இங்க துப்புங்க, இங்க துப்புங்க. டாஸ்க் தாண்டி
ஒருத்தவங்க சாப்பிடுறாங்க.
Very interesting, but I don't care.
மதிக்கணும். டாஸ்க தாண்டி ஒருத்தவங்க சாப்பிடுறாங்க.
பாருங்க, நீங்க ரொம்ப தகராறு பண்றீங்க.
நான் வேற சாப்பிட்டுட்டே இருக்கேன்ல. She trying to say நான் பண்ணிட்டே இருக்கேன், வெக்கமே இல்லாம சாப்பிடுறாளா?
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
எனக்கு அது ஒரு மாதிரி உறுத்துது. அதனால தான் நான் சாப்பாடு.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்.
இல்ல, இப்ப இந்த பிக் பாஸ் ஹவுஸே விட்டுருங்க. ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கும்போது தும்பலாமா?
Who are you? என்ன கேட்டீங்க?
நீ யார்?
நான் இந்த வீட்டு வேலைக்காரங்க.
இந்த பிளேஸ்க்குள்ள அவங்க வரக்கூடாது, அது உங்களோட பொறுப்பு. ஓகே? நான் வரலே.
இது உனக்கே நல்லா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்கு. உனக்கு நல்லா இருக்கா இல்லையா?
இது நல்லா இல்லப்பா.
நல்லா இல்ல, கிளம்பு.
அப்ப நம்ம பண்ணா அவங்க நம்மளும் ஒண்ணாயிரும் சார். நம்ம அப்படி பண்ண வேணாம்.
பாத்துக்கோங்க, இது உங்க சைடு.
ஆமா,
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
அவங்க என்னென்ன முதல்ல ஸ்வாப் பண்ண சொன்னாங்க. நான் சொன்னேன் சரி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை. துஷா கிட்ட பேசி முடிவு பண்ணிட்டேன்.
சி, அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை?
அப்புறம் அவர்கிட்ட பேசும்போது இல்ல எனக்கு இது பிக் பாஸ் கொடுத்த பொசிஷன், எனக்கு ஸ்வாப் ரெடியா இல்லைன்னாரு. Fair enough.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மாலா, நம்ம போலாம் வா.
என்னங்க ரீசன் அப்படின்னு போய் கேட்டேன். ஒரு ஹெக்டிக்கான சுச்சுவேஷன்ல அவனால நல்லா ஒர்க் பண்ண முடியலன்னாங்க.
அப்படின்னு யார் சொன்னா? நீங்க தான் சொன்னீங்க. சரி,
என்ன வேணும் Sandra உங்களுக்கு?
அசிஸ்டன்ட் மேனேஜர் என்கிட்ட கெட்ட வார்த்தை பேசினாங்க, அவங்கள மாத்தணும்.
ஒருவேளை ஐயா சாமியா இருக்குமோ?
அவனேதான். என்னது
லவிட்டிட்டு போறே?
அது ஒண்ணும் வார்த்தை கிடையாது.
எனக்கு அது பேட் வேர்டு தான்.
பாரு, டீமுக்காக உங்க பொசிஷன்.
எல்லாத்துக்குமே என்னையவே சொல்லாதீங்க.
Any problem Shalini?
பிரச்சனை தீர்த்துவா நீ?
நேத்து இன்னொரு ஒரு பர்சனை பார்த்து பேசும்போது தான் 1000 வார்த்தை விட்டுருக்காங்க. அதெல்லாம் நீங்க முதல்ல கேளுங்க.
இது சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியதுதான்.
Bigg Boss, I am very sorry, I am resigning from my position.
உங்களுக்கும் இதே நிலைமை வரும்.
என்னோட குட் லக் ஸ்டாச்சுக்கு நான் ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ண, அவ்வளவுதானே? திவாகரனா?
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லம்மா. அதெல்லாம் நீங்க சொல்ல முடியாது. நீ யார் சொல்றதுக்காக?
சபரி நீங்க தான் manager.
சார்,
How many times do I drill this into you?
இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்க.
ஒரு மேனேஜரா எல்லாருடைய கேப்பபிலிட்டியும் பார்த்திருப்பீங்கல்ல, முடிவு பண்ணி சொல்லுங்க.
சொல்லுடா, என்னடா நான் போய் ரெடி பண்ணுடா, நான் மைண்ட் செட் ஆயிட்டேனா நானு.
திவாகரனா, திவாகரன். நான் இந்த போஸ்டிங் சொல்றேன், இது சத்தியமான
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
Good luck. இந்த நிமிஷத்துல நீ தான் பிக் பாஸ்.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.